சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவா. நம்ம இன்னைக்கு சிவவாக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஞானத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஞானமானது யாரும் கேட்டிடாத ஒரு ஞானமாகும். நான் ஞானம் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சிவவாக்கியருடைய பாடல். ஏனென்றால் ஒவ்வொரு பாடலும் ஞானத்தை உப உபதேசிக்கிறது. பொதுவாக வந்து ஒரு பாடலை வைத்து சிவவாக்கியர் முற்போக்குவாதி அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து பேசுவாங்க. அந்த பாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மோன மோன என்று ஜபிக்கும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுகம் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை வந்து மிக பிரபலம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த பாடலை வந்து விரும்பி கேட்பாங்க. அதில் இருக்கக்கூடிய உள்ளர்த்தத்தை பற்றி சிந்திப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பாடல் வந்து சிவவாக்கியர் வந்து உருவ வழிபாட்டை வந்து எதிர்க்கிறார் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாமே சொல்றாங்க. நிறையா கருத்துக்கள் வந்து இந்த பாடலை சார்ந்து வருகிறது. ஆனால் சிவவாக்கியர் நட்டகல்லையும் தெய்வம் என்று கூறுகிறார். இந்த பாடல் வந்து யாருமே கேட்டிடாத ஒரு பாடல், மிக அற்புதமான ஒரு பாடல், ரொம்ப ஆழ்ந்த தன்மை மிக்க ஒரு பாடல். என்னது சிவவாக்கியர் வந்து நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க வந்து நட்டகல்ல வந்து தெய்வம்னு சொல்றாரு அப்படிங்கிற உங்களுக்குள்ள ஒரு குழப்பங்களும் உண்டாகலாம். சிவவாக்கியத்தை பொறுத்த மட்டும் சகலமான அனைத்து விஷயங்களும் அகம் சார்ந்த விஷயமாவே இருக்கிறது. சிவவாக்கியத்தில் வந்து இன்னும் நீங்க வந்து அறியப்படாத ஒரு விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவவாக்கியத்துல வந்து மருத்துவத்தை பத்தி கூறியிருக்கிறாரு. அதே போல இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான காரிய கிரியைகளை வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்படி சகலமான விஷயத்தையும் வந்து சிவவாக்கியர் உள்ளடக்கியிருக்கிறார். சிவவாக்கியம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து காண்டங்களை உள்ளடக்கியது. இந்த ஐந்து காண்டங்கள், இந்த ஒவ்வொரு காண்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பாடலை வந்து உள்ளடக்கியது. நம்ம துரதிருஷ்டமோ என்னன்னு தெரியவில்லை, நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு காண்டம் தான் கிடைச்சிருக்குது.
ஆயிரத்தி பதிமூணு பாடல்கள். இந்த ஆயிரத்தி பதிமூணு பாடல்களில் உள்ள சூட்சமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவெளியை விட மிக பிரம்மாண்டமானது. ஆனால் அது எல்லாம் ஒரு புள்ளியில் அடக்கியது. மிக அற்புதமான தன்மை மிக்க அந்த பாடல் ரொம்ப ஆனந்த தன்மையை வந்து உள்ளிருந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தை வந்து அழகா இந்த பாடல் வந்து சொல்லிக்கிறார். நட்டகல்லும் தெய்வம் என்று, நட்டகல்லும் தெய்வம் சிவா. ஐந்து மெட்டும் என்ற போது நட்டகல்லும் தெய்வமே, சந்தை ஒழித்த போது சிந்தை ஒன்றாகுமே, பந்தமுள்ள மானிடர் பகுத்தறியாத அழிவதால் எந்தை நாதன் என்ன செய்வான் இதை அறிந்த பித்தரே. சிவா. அற்புதமான பாடல். ஐந்து மெட்டும் என்ற போது நட்டகல்லும் தெய்வமே, சந்தை ஒழித்த போது சிந்தை ஒன்றாகுமே, பந்தமுள்ள மானிடர் பகுத்தறியாத அழிவதால் எந்த நாதன் என்ன செய்வான் இதை அறிந்த பித்தரை. சிவா. ஐந்து ஐந்தும் எட்டும் என்ற போது நட்டகல்லும் தெய்வம். அப்படி என்றால் ஐந்தும் எட்டும் சிவாய நம இல்லாட்டி நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய எட்டு. இந்த இரண்டு மந்திரங்களில் ஏதோ ஒரு மந்திரத்தை தன்னுள் ஆழ்ந்து உள்கிரகித்து தன்னுள் நிலைக்கச் செய்து அதிலே ஊன்றி அதனில் உருவெழுப்பி அதை அதை அனுதினமும் தன்னை மறந்து ஜெபித்து வர நட்டகல்லும் தெய்வமாகும். நட்டகல்லும் தெய்வமாகும். அது எப்படி வரணும் அப்படிங்கிறாரு? சந்தை ஒழித்த போது சிந்தை ஒன்றாகுமே அப்படிங்கிறார். சந்தை அப்படிங்கும்போது என்னன்னா தேவையில்லாத சிந்தைகள், அது நல்லதாயினும் சரி கெட்டதாயினும் சரி, தேவையில்லாத சிந்தைகள் உள்ளில் இருந்து வெளியாகும் பொழுது, உள்ளிலிருந்து அகல அகலும் போது சிந்தை, மனம் கடந்த நிலையில் இருப்பது சிந்தை, அந்த சிந்தை ஒன்றாகும்.
பந்தமுள்ள மானிடர் பகுத்தறியாது அழிவதால், சொந்த பந்தம், ஆசை, மோகம் போன்ற இச்சைகள் நிறைந்த ஆணவம், கன்மம், மாயை என்று மூன்று நிலைகளை தன்னுள் உள்ளடக்கி கொண்டிருக்கும் மானிடர்களுக்கு, பந்தபாசத்தில் ஊன்றியவர்களுக்கு மெய்ப்பொருளின் தன்மை அறியாது அழிவர். ஆயினும் இது அனைத்தும் தன்னில் உள்ளது என்பதை உணராது அழிந்து போயினர். இப்படி உணராது அழியும் பொழுது எந்த நாதன் என்ன செய்வான்? இறைவனான சிவனார் என்ன செய்வான்? மானிடராய் பிறந்து மனதை அடக்க வழி அறியாது இச்சையில் திளைத்திருப்போது இருப்போருக்கு இறைவன் என்றுமே காட்சி கொடுப்பதில்லை. அப்படி இல்லாது சகலமான அனைத்தையும் மறந்து சிவமென்று நிலைத்து சிந்தையில் சிவாய நம என்று சிந்தித்து அதனை ஊன்றி அதனில் உரு எழுப்பி தன்னை மறந்து இருப்போருக்கு நட்டகல்லும் தெய்வமாகும் என்று எனது ஆத்மகுருவான சிவவாக்கிய பெருமான் தெளிவோடு கூறுகிறார். இதுவே மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா.